கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். என் மகனே, நீ அவர்களோடு வழி நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக. ஆமேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தருகிற நல்ல ஆலோசனை, நீ அவர்களோடு நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக. யாரோடு? துன்மார்க்கரோடு. யாரோடு? தேவனுக்கு பயந்து நடவாமல் தங்கள் சுய விருப்பத்தின்படி நடக்கிறவர்கள், தேவனை விட்டு பின்மாறினவர்கள், தேவனை விட்டு தூரம் போனவர்கள், தேவனுக்கு விரோதமாக அவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக நடக்கிற பிள்ளைகளை விட்டு நாம் ஆண்டவரோடு சேர்ந்து, அவனுடைய வசனத்தோடு சேர்ந்து, அவனுடைய சத்தியத்தோடு சேர்ந்து, தேவனின் சபையோடு சேர்ந்து நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு நல்ல ஒரு அறிவுரையை சொல்கிறார். என் மகனே என்று அழைக்கிறார், என் பிள்ளையே, என்னுடைய மகனே என்று அழைக்கிறார், அழைத்து சொல்கிறார், நீ அவர்களோடு நடவாமல். ஆமென். இந்த உலகத்திலேயும் கூட அநேக பிள்ளைகளுக்கு தகப்பனும் தாயும் அறிவுரை சொல்லுவதுண்டு. இந்த இடத்துக்கு போகாதே, இவரிடத்தில் பேசாதே, இந்த செயலை செய்யாதே. எதற்காக? ஆசிரியர்களும் அறிவுரை சொல்லுவதுண்டு. எதற்காக? நாம் நன்றாக இருக்க வேண்டும், நாம் நல்ல வழியிலே வளர வேண்டும், நல்ல கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல அறிவுரைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், நற்செயல் உள்ள பிள்ளைகளாக வளர வேண்டும் என்று அநேக ஆலோசனைகளை முதியவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் சொல்வது உண்டு. ஆண்டவரும் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறேன், மகனே, நீ அவர்களோடு நடவாமல் அவர்களை விட்டு தூரம் போ என்று ஆண்டவர் சொல்கிறார். தேவனுக்கு பிரியமில்லாத கிரியைகளை, தேவனை கஷ்டப்படுத்துகிற கிரியைகளை, தேவனை துன்பப்படுத்துகிற கிரியைகளை, தேவனை வருத்தம் அடைய செய்கிற கிரியைகளை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளோடு நீ நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக. ஆமேன். அவர்கள் நடக்கிற துன்மார்க்கன் இருக்கிற இடம், துன்மார்க்கன் வாசம் பண்ணுகிற இடம், துன்மார்க்கன் சிந்தனை செய்கிற இடம், துன்மார்க்கன் ஆலோசனை திட்டம் தீட்டுகிற இடத்திலே நீ நடவாமல் அந்த இடத்தை விட்டு ஆண்டவரோடு, ஆண்டவர் பிள்ளைகளோடு, தேவ ஜனத்தோடு நீ நட என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி யார் ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்டு, யார் ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு நடக்கிறார்களோ அவர்கள் யாரும் கெட்டு போகிறவர்கள் அல்ல. யார் தேவனோடு சேர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் யாரும் கெட்டு போகிறவர்கள் அல்ல. இந்த உலகத்திலே ஒரு ஆசிரியரும், இந்த உலகத்திலே ஒரு வயது முதிர்ந்தவர்களும், இந்த உலகத்திலே தாயும் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் என்றுதான் அவர்களை சரியான வழியிலே நடத்துவார்கள். அப்படி இந்த உலகத்தில் இருக்கிறவர்களே செட்ட வழிக்கு விடாமல், தீய வழிக்கு விடாமல் வழி நடத்தும் போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை உண்டாக்கினவர், நம்மை பாதுகாக்கிறவர், நமக்கு உணவு அளிக்கிறவர், நம்மை வழி நடத்துகிற தேவன் நிச்சயம் நம்மை தீய வழிக்கு விட மாட்டார். அவர் தான் சொல்லுகிறார், அவர்களோடு நீ நடவாமலும் உன் காலை அவர் பாதைக்கு விலக்குவாயாக. அப்படி நம்ம விலக்கி தேவனுடைய பாதையிலே நாம் நடக்கும்போது, தேவனோடு சேர்ந்து நடக்கும்போது, அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நிச்சயம் ஆண்டவர் நமக்கு தருவேன் என்ற நன்மைகளை அவர் தருவார். நாம் கீழ்ப்படியும் போது அதற்கேற்ற நன்மை உண்டாகும். நாம் வசனத்தை ஆம் ஆமென் என்று கீழ்ப்படியும் போது அதற்கேற்ற நன்மை நமக்கு உண்டாகும், அதற்கேற்ற ஆசீர்வாதம் உண்டாகும். தேவன் நாம் நல்லா இருக்க வேண்டும், தேவன் நாம் பரலோக ராஜ்யத்துக்கு வந்து அடைய வேண்டும் என்றுதான் அவர் நம்மை சீர்படுத்தி செம்மைப்படுத்தி சரியான பாதையிலே நடக்க வேண்டும் என்று, நம்ம தொடங்கின ஓட்டத்திலே நாம் விழுந்துவிடக்கூடாது, தொடங்கின ஓட்டத்திலே நாம் பின்வாரிவிடக்கூடாது என்றுதான் அவர் நம்மை செவைப்படுத்தி அறிவுரை தந்து சரியான பாதையிலே நடத்தி கொண்டிருக்கிறார். ஒருவேளை நாமும் பாதை மாறியிருந்தால் இந்த நாளிலே நம்முடைய பாதை ஆண்டவருடைய கரத்தில் இருக்கட்டும். அவருடைய ஆலோசனைப்படி நாம் நடப்போம். நம்முடைய பாதையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். நிச்சயம் ஒரு ஆசீர்வாதத்தை காண்போம்.